Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேண்டிடேட் ஒருத்தர் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி குரூப் டூ ஏ போன எல்லாருக்கும் கால் லெட்டர் வந்துருச்சான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ இவர் வந்து இண்டஸ்ட்ரி அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்காரு போல இருக்குது. ஸோ இவருக்கு இன்னும் வரல போல இருக்குது call letter. So candidates group two A last group two A counselling attend பண்ணி கால் லெட்டர் வீட்டுக்கு வந்து இப்போ ஜாப் போனவங்க எல்லாரும் தயவுசெய்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். போகாதவங்க கமெண்ட் பண்ணிங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பேருமே நீங்கள் கமெண்ட் பண்ணும்பொழுது யார் யாருக்கெல்லாம் வரல அப்படிங்கிறது தெரியும். So especially group two A counselling attend பண்ணி இன்னும் கால் லெட்டர் வீட்டுக்கு வரலை அப்படிங்கிற கேண்டிடேட்ஸ் யாருன்னா இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரு சில பேருக்கு வரல போல் இருக்குது இன்னும் கால் லெட்டர். ஸோ இவர் கார்த்திக் அப்படிங்கிறவர் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இண்டஸ்ட்ரி அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்த எல்லாருக்கும் போஸ்டிங் போட்டுட்டாங்களான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. So industry and commerce department இது எடுத்த கேண்டிடேட் யாருன்னா வந்து இன்னும் வராமல் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அண்ட் இதை தவிர்த்து வேறு யாருன்னா எதனா டிபார்ட்மெண்ட்டில் எடுத்தவங்களும் இன்னும் வராமல் இருக்கிறீங்களா, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ that ஒரு டிபார்ட்மெண்ட்டில் எல்லாருக்குமே வரல அப்படின்னா அது டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து இன்னும் அனுப்பலைன்னு அர்த்தம். ஒரு சில பேருக்கு வந்துட்டு இன்னும் ஒரு சில பேருக்கு வரலை அப்படின்னா இவங்க டைரெக்டாக ஆஃபீஸை கூட அப்ரோச் பண்ணுவாங்க போயிட்டு. ஸோ என்னங்கிற டீட்டெயில்ஸ் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? So thank you thank you so much.